வந்துவிட்டார். ராணிப்பேட்டை மாவட்டம் புற்றுநோய் மாவட்டமாக மாறிக்கொண்டிருக்கிறது என்ற கவலையை உணர்த்துவதற்காக பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவர், நடமாடும் சுகாதாரத்துறையினுடைய பல்கலைக்கழகம் 108 அவசர ஆம்புலன்ஸ் திட்டத்தை இந்திய திருநாட்டில் இதோ வந்துவிட்டார். 6 இடஒதுக்கீட்டை தன்னுடைய வாழ்நாளில் பெற்று தந்த இனமான காவலர் மருத்துவர் ஐயா அவருடைய தவப்புதல்வர் மருத்துவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இதோ வந்துவிட்டார். இனமே எழு என்று சொல்லி இன உணர்வை ஏற்படுத்திய மருத்துவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இதோ வந்துவிட்டார்.
ஊமை ஜனங்களினுடைய உரிமை குரலாய் உழைக்கும் வர்க்கத்தின் உரிமையத்தில் சிப்காட் பகுதியில குரோமிய கழிவுகளால் பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய ஒருங்கிணைந்த இந்த வட மாவட்டத்தினுடைய அடிப்படை வாழ்வாதார உரிமையை தட்டி கேட்க தன்னம்பிக்கை தலைவர் இருக்கிறார். காலமும் மாறுது, கால நிலையும் மாறுது. உடனடியாக அவசர நிலையை பிரகடனம் செய்ய வேண்டும். சுற்றுச்சூழல் மீதான உரிமையை இந்த தமிழ்நாடு மக்களுக்கு பெற்றுத்தர வேண்டும். இது முதலமைச்சருடைய கடமை என்று திருட்டு திராவிட கூட்டத்திற்கு நல்லதொரு பாடத்தை புகட்ட வேண்டும் என்ற அடிப்படையில் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் பசுமை தாயத்தினுடைய பசுமை நாயகர் மருத்துவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இந்த ராணிப்பேட்டை மாவட்ட மக்களுடைய குறைகளை கேட்பதற்காக மட்டுமல்ல, குறைகளுக்கான தீர்வழிகளை சொல்வதற்காக இதோ தாய்மார்களுடைய ஏகோபித்த கோபத்திற்கும் அன்பிற்கும் மத்தியிலே வந்து கொண்டிருக்கிறார். இந்த மாவட்ட அமைச்சர் என்ன செய்தார்? இந்த மாவட்ட மக்களுக்கு
தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, அகற்றிடு, அகற்றிடு, மக்கள் உயிரை கொல்லும் குரோமிய கழிவுகளை உடனடியாக அகற்றிடு, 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 அகற்றிடு.
தமிழக அரசே, தமிழக அரசே, சுற்றுச்சூழலை பாதிக்கும் குரோமிய கழிவுகளை உடனடியாக அகற்றிடு. கேன்சர் நோயை உண்டாக்கும் குரோமிய கழிவுகளை உடனடியாக அகற்றிடு, அகற்றிடு. கொல்லாதே, கொல்லாதே, அப்பாவி மக்களை கேன்சர் நோயால் கொல்லாதே. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், தமிழக அரசை கண்டிக்கின்றோம், மாவட்ட நிர்வாகத்தை கண்டிக்கின்றோம். பாலாற்றில் கலக்கும் கொடிய விஷம் கொண்ட குரோமிய கழிவுகளை உடனடியாக அகற்றிடு, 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 அகற்றிடு. தமிழக அரசை அகற்றிடு.
நீங்க மாடி மாடி வந்து
தமிழக அரசே, தமிழக அரசே, அகற்றிடு, அகற்றிடு. குரோமிய கழிவுகளை உடனடியாக அகற்றிடு. உயிரை கொல்லும் குரோமிய கழிவுகளை உடனடியாக அகற்றிடு. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், மாவட்ட நிர்வாகத்தை கண்டிக்கின்றோம், தமிழக அரசை கண்டிக்கின்றோம். கேன்சர் நோயை உண்டாக்கும் குரோமிய கழிவுகளை உடனடியாக அகற்றிடு.
Tamil Nadu Chromates and Chemical Limited TCCL Ranipet SIPCOT பகுதியில் 1975 தொடங்கப்பட்ட கம்பெனி.
ஹலோ ஹலோ, இந்த வீடியோ எடுத்துங்கிறேம்மா.
இந்த நிறுவனம்
ஆ ஹலோ, அந்த ஒரு 10.
14 ஆண்டுகள்
ஆ சரி சரி, ஓகே ஓகே.
இந்த நிறுவனத்தை நடத்தி 1989 மூடப்பட்டிருக்கிறது. இந்த 14 ஆண்டு காலத்தில் லட்சக்கணக்கான டன் குரோமிய கழிவுகள் இந்த கம்பெனிக்குள் வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த கம்பெனி, இந்த நிறுவனம் மூடி 36 ஆண்டுகள் ஆகிறது. இந்த நிறுவனம் கிட்டத்தட்ட 20 ஏக்கர் பரப்பளவில் உள்ள நிறுவனம். இந்த நிறுவனம் மூடிய பொழுது இந்த நிறுவனத்திலே பின்னாடி பகுதியில் ஒரு 8 ஏக்கர் நிலப்பரப்பில் 2.5 லட்சம் டன் குரோமிய கழிவுகள் அங்கே வைக்கப்பட்டிருக்கிறது. 2.5 லட்சம் டன் குரோமிய கழிவுகள். குரோமியம் என்றால் அது ஒரு நச்சு பொருள். அது உட்கொண்டால், அதை சுவாசித்தால், அது நிலத்தடி நீரில் கலந்து அந்த தண்ணீரை நாம் குடித்தால் அதிகமா கேன்சர் வரும், புற்றுநோய் வரும். புற்றுநோய் என்பது உடல் முழுவதும் உள்ள உறுப்புகளில் புற்றுநோய் வரும். வயிற்றுல புற்றுநோய், மூளையில புற்றுநோய், நரம்புல, இப்படி ரத்தத்துல எல்லாத்திலும் புற்றுநோய் வரும். இந்த கழிவு 36 ஆண்டு காலமாக இங்கேயே இருந்து இதை அகற்றுவதற்கு எத்தனையோ அரசுகள் வந்தும் இதை அகற்றாமல் இங்கே இன்னும் இந்த கழிவுகளால் பாதிப்பு வந்திருக்கிறது. ஒரு உதாரணம், இப்ப நம்ம குடிக்கிற நீர்ல அனுமதிக்கப்பட்ட குரோமியம் அளவு எவ்வளவு தெரியுமா?
0.05, 0.05 milligram per litre. ஒரு லிட்டருக்கு 0.05 மில்லிகிராம். இது அனுமதிக்கப்பட்ட அளவு 0.05 மில்லிகிராம் பர் லிட்டர். ஆனால் இந்த நிறுவனத்தில் உள்ள மண்ணில 5996 மில்லிகிராம் பர் லிட்டர் இருக்கு. இந்த மண்ணுல சுத்தி இருக்கிற நிலத்தடி நீர்ல, இங்க சுத்தி பகுதியில் நிலத்தடி நீர் 700 ஏக்கர்ல நிலத்தடி நீர்ல 277 milligram per litre, 277 milligram per litre chromium சுத்தி இருக்கிற நிலத்தடி நீர்ல இருக்கு. அப்போ இதைத்தான் மக்கள் குடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அடையார் கேன்சர் இன்ஸ்டிடியூட்ல சொல்றாங்க, எங்களுக்கு அதிகமா புற்றுநோய் வருகின்ற பகுதி எங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம். இதை விட ஒரு வெட்கக்கேடு இந்த ஆட்சிக்கு இருக்க முடியுமா? இது சம்பந்தமா பசுமை தாயத்தின் தலைவராக இருந்த காலத்தில் 2000 ஆண்டிலே இதே பகுதியில இருந்துதான் 32 கிலோமீட்டர் சைக்கிள் பேரணி 5000 இளைஞர்களை வைத்து ராணிப்பேட்டையிலிருந்து வேலூர் வரைக்கும் இந்த கழிவுநீர் எடுத்து அன்றைய கலெக்டர் கிட்ட போய் நான் கொடுத்தேன். எவ்வளவு பாதிப்பு இருக்குன்னு, எவ்வளவு 25 ஆண்டுகளுக்கு முன்பு. அதன் பிறகு எவ்வளவு போராட்டங்களை நடத்தினோம், எவ்வளவு ஆர்ப்பாட்டங்கள், கருத்தரங்குகள். சமீபத்தில் இது சம்பந்தமா வழக்கும் போட்டு இருக்கிறோம். இந்த தொகுதி அமைச்சர் காந்தி அவருடைய சொந்த தொகுதி. இந்த மக்கள் அமைச்சர் காந்தி அவர்களை தேர்வு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். ஆனால் அமைச்சர் காந்தி அவர்களும் திமுக அரசும் சேர்ந்து இந்த மக்களை கொலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அப்பட்டமா நான் சொல்றேன், இங்கே வாழ்கின்ற மக்களை திமுக அரசும் அமைச்சர் காந்தி அவர்களும் அன்றாடம் கொலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். நான் கொலை செய்யறது ஒரேடியா கொலை செய்யலாம், இல்ல ஸ்லோ பாய்சன் வச்சியும் கொலை செய்யலாம். கொலை கொலை தான். உங்களுக்கு எல்லாம் ஸ்லோ பாய்சன் வச்சு கொலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஸ்லோ பாய்சன்னா குரோமியம் உங்களுடைய மண்ணிலையும் காத்துலயும் நீங்க குடிக்கிற நீரிலையும் அன்றாடம் கலந்து கொண்டிருக்கிறது. இந்த குரோமியத்தை அகற்றுவதற்கு எவ்வளவு நாள் ஆகும், எவ்வளவு நேரம் ஆகும்? சாதாரண ஒரு செயல். இவ்வளவு பெரிய பாதிப்பு இருக்கு, மக்களுடைய உடல்நலத்திற்கு பாதிப்பு. கேன்சர் மட்டும் இல்லாம இதுக்கு இருதய நோய், மலடித்தன்மை, குழந்தைகள் வேற விதமா பிறக்கும், ஆண்மை குறைவு, கல்லீரல் பிரச்சனை, மண்ணீரல் பிரச்சனை, நுரையீரல் பிரச்சனை, அத்துணை பிரச்சனைகளும் வரும். அந்த குரோமியத்தை நாம் உட்கொண்டால், சுவாசித்தால். இவ்வளவு பாதிப்புகள் இருந்தோம், இந்த தொகுதியில அமைச்சர் இருந்தோம், இவ்வளவு போராட்டங்கள் நாங்க நடத்தியோம், மக்கள் எதிர்ப்பையும் காட்டி, ஆனால் ஒரு நடவடிக்கை எடுக்க துப்பில்லாத திமுக அரசே, உங்களை கண்டிக்கின்றோம். நீங்கள் ஆட்சி செய்வதற்கு தகுதி இழந்து விட்டீர்கள். வெட்கக்கேடியா, வெட்கக்கேடியா. தன் மக்களை கொலை செய்து கொண்டிருக்கின்ற ஒரு அரசை பார்த்திருக்கிறீர்களா? ஒரு திமுக அரசு. இதற்கு பசுமை தீர்ப்பாயம் இந்த பிரச்சனையை தானாக முன்வந்து எடுத்து 2022 ஒரு தீர்ப்பை வழங்கியது. இந்த தீர்ப்பு ராணிப்பேட்டை, அதாவது பசுமை தீர்ப்பாயம் 2/9/2022 ஒரு தீர்ப்பு அளித்திருக்கிறது. இந்த தீர்ப்புல ராணிப்பேட்டை குரோமிய கழிவுகள் மேலும் பரவாமல் தடுப்பதற்கான தற்காலிக ஏற்பாடுகளை 3 மாத காலத்தில் தொடங்கி ஓராண்டிற்குள் முடிக்க வேண்டும். எப்போ? 2022 ஒரு தீர்ப்பு, 3 மாதத்திற்குள் தற்காலிக நடவடிக்கைகள், ஒரு துரும்ப விட எடுத்து வைக்கிறது. ஆயிடுச்சு, 3 வருஷம் ஆயிடுச்சு. அடுத்தது, குரோமிய கழிவு அகற்றுவதற்கான விரிவான திட்டத்தை சென்னை IIT ஆலோசனையுடன் 6 மாதத்தில் உருவாக்க வேண்டும். அடுத்த 6 மாதத்திற்குள் டெண்டர் விட்டு வேலைகளை தொடங்க வேண்டும். அதையும் செய்யல. மேற்படி செலவுகளை தமிழ்நாடு அரசு ஏற்க வேண்டும். அதன் பின்னர் மாசுபடுத்தியவரே பொறுப்பேற்கும் கோட்பாட்டின்படி தொழிற்சாலைகளிடமிருந்து வசூலிக்க வேண்டும். மூடிட்டே போயிட்டான்.
உங்ககிட்ட எங்க போய் கேட்கறது? மூடி 36 வருஷம் ஆயிடுச்சு. அரசு தானே பொறுப்பேற்கணும். ஒரு அரசு ஒரு தொழிற்சாலை இங்கே கொண்டு வர வேண்டும் என்று அனுமதி கொடுக்கின்ற பொழுது இந்த பொறுப்பும் அரசு தான் ஏற்க வேண்டும். அவன் மூடிட்டு போயிட்டான்னா அந்த வேலை அரசு தான் செய்ய வேண்டும். தமிழ்நாடு அரசு ராணிப்பேட்டை பகுதியில் மக்களின் உடல்நல பாதிப்புகளை ஆய்வு செய்ய குழு அமைக்க வேண்டும். தேவையான மருத்துவ கட்டமைப்புகளையும் குடிநீர் வசதிகளையும் அளிக்க வேண்டும். பண்ணிருக்காங்களாமா? ஒண்ணுமே. உங்களை யாராவது ஆய்வு பண்ணிருக்காங்களா? ஒண்ணுமே. இத்தனைக்கும் இந்த ஆண்டு ஜனவரி மாதம் உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை வழங்கி இருக்கிறது. ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர், இது வந்து ஒருங்கிணைந்த வேலூர் மாவட்டம். இந்த மாவட்டத்தில் காலங்காலமாக தோல் பதனிடும் தொழிற்சாலைகள், இந்த கழிவுகள் இன்னும் மோசமான கழிவுகள் இந்த பகுதியில் ஒரே பேசி முடிச்சிடுவோம். இந்த கழிவுகள் இந்த பகுதியில தோல் பதனிடும் தொழிற்சாலைகள் எல்லாமே பாலாத்துல கலந்து. இது சம்பந்தமாகவும் பசுமை தாயகம் 25 ஆண்டுகளுக்கு முன்பு வழக்கு போட்டோம். MC Mehta அவர்கள் தீர்ப்பு வழங்கி அதன் பின்னர் தான் பசுமை தீர்ப்பாயமே உச்ச நீதிமன்றம் அமைத்தது. இப்போ அந்த உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு என்னன்னு இன்னும் 3 மாதத்திற்குள் வேலூர், ஒருங்கிணைந்த வேலூர் மாவட்டம், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், வேலூர் 3 மாவட்டத்திலையும் ஆய்வுகள் நடத்தி உயர் நீதிமன்றம் ஓய்வு பெற்ற நீதிபதி ஒன்று தலைமையிலே குழு போட்டு ஆய்வுகள் நடத்தி இதுல யாரு இந்த சுற்றுச்சூழலை நாசப்படுத்தினாங்களோ அவங்களிடம் பணத்தை பெற்று நிதியை பெற்று மக்களுக்கு நிவாரணம் கொடுக்கணும், மக்களுக்கு மருத்துவம் கொடுக்கணும், மக்களுக்கு குடிநீர் வழங்கணும், யார் யார் பாதிப்பு முழு செலவும் அவங்க ஏத்துக்கணும்னு ஒரு தீர்ப்பு உச்ச நீதிமன்றம் நடத்தியும் இவர்களால் ஒன்னும் கையால் ஆகாத திமுக அரசு, கையால் ஆகாத திமுக அரசு. இப்ப சமீபத்துல தான் சத்யநாராயண் நீதியரசர் ஓய்வு பெற்ற சத்யநாராயண் அவர் தலைமையில குழு போட்டிருக்காங்க. அந்த குழு என்ன பண்ணுதுன்னே தெரியல. ஆனா மக்கள் அன்றாடம் பாதிப்பு, அன்றாடம் பாதிப்பு. குழு போட்டது கூட தெரியாது, குழு என்ன பண்ண போறாங்கன்னு தெரியாது. இதெல்லாம் நிச்சயமாக மக்கள் நீங்கள் சிந்தியுங்கள். மக்கள் தான் நீங்க வந்திருக்க மட்டும் கிடையாது, சுத்தி இருக்கிற மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு தக்க பாடம் புகட்ட வேண்டும். இங்க இருக்கிற அமைச்சர் 4.5 ஆண்டு கால ஒரு அமைச்சர், அவர் தொகுதியில இவ்வளவு மோசமா இருக்கு. பக்கத்துல திருமலை கெமிக்கல் இருக்குது. இவன் அமெரிக்காவிலும் ஜெர்மனியும் தடை பண்ண கம்பெனி இது. அந்த கெமிக்கல் தடை பண்ணிட்டான். அதை எடுத்துட்டு வந்து இங்க நடத்திட்டு இருக்கிறான். இவங்களுக்கு அனுமதி என்ன? எப்படி அனுமதி? ஏன் காசு, பணம், துட்டு, மணி மணி கொடுத்தா என்ன வேணா நடத்திக்கோ, மக்களை பத்தி எல்லாம் கவலை இல்லை. காசுக்கு என்ன வேணா பண்ணுவாங்க திமுக காரங்க, என்ன வேணா செய்வாங்க. அதனால இங்க மக்களை பற்றி கவலைப்படுகின்ற ஒரே இயக்கம் பாட்டாளி மக்கள் கட்சி நாங்க மட்டும்தான். உங்களை பத்தி எவ்வளவு கவலை, எவ்வளவு அக்கறை, தொடர்ந்து போராட்டங்கள் நாங்க செய்து வந்து கொண்டிருக்கின்றோம். அதனால இதெல்லாம் நீங்கள் சிந்தியுங்கள். சிந்தித்து நீங்கள் நிச்சயமாக ஒரு முடிவெடுங்கள். வேண்டாம் இந்த திமுக வேண்டாம், ஊழல் திமுக வேண்டாம், மக்களை பற்றி கவலைப்படாத திமுகவை புறக்கணிப்போம், புறக்கணிப்போம். இன்னொன்னு, இன்னும் நடவடிக்கை எடுக்கலன்னா பாட்டாளி மக்கள் கட்சி எல்லாம் மிகப்பெரிய அளவுல இந்த பகுதியில போராட்டம் நடத்தும். போராட்டம்னா ஒரு நாள் இல்ல, தொடர் போராட்டம் நடத்தி உச்சநீதிமன்ற தீர்ப்பை நிலைநாட்டணும். பசுமை தீர்ப்பாயம் வழங்கிய தீர்ப்பையும் இங்கே உடனடியாக நிறைவேற்ற வேண்டும், தமிழக அரசு நிறைவேற்ற வேண்டும் என இந்த தீர்ப்பை அமல்படுத்துங்கள் என்று சொல்லி மிகப்பெரிய அளவிலே நிச்சயமாக நாங்கள் போராட்டம் நடத்துவோம், தயங்க மாட்டோம். தமிழக அரசு, தமிழக அரசு உடனடியாக இந்த பிரச்சனையை தீர்க்க வேண்டும். இந்த குரோமியத்தை இங்க இருந்து அகற்றுங்கள். இப்ப கிட்டத்தட்ட 700 கோடி செலவாகும் சொல்றாங்க. அப்ப வந்து பாத்தீங்கன்னா 520 கோடி, இப்ப 700 கோடி. ஆனா இவங்களை நம்பி 700 கோடி போட்டேன்னு வச்சுக்க, சுவாக நாம காமிச்சிட்டாங்க, முடிஞ்சு போச்சு. நாங்க அகற்றிட்டோம்னு சொல்லிட்டு கணக்கு மட்டும். இப்ப ஏரி எல்லாம் தூர் வர்றாங்க பாத்தீங்களாமா? வர்றாங்க கணக்குல. இப்ப இன்னும் 6 மாசம் தான் இருக்கு தேர்தலுக்கு. இப்ப இன்னும் கணக்கு தீவிரமா இருக்கு கணக்கு. ஆமா, இதெல்லாம் இந்த மூடி பண்றதுக்கு மட்டும் தற்காலிகமா 15 கோடி கொடுத்துருக்காங்க. அந்த கோடி 15 கோடி என்னாச்சு என்னாச்சு என்னாச்சு, முடிஞ்சு போச்சு. அதனால இதெல்லாம் சிந்தியுங்கள் மக்களே, சிந்தித்து நிச்சயமாக உங்களுடைய எதிர்ப்பை தெரிவிங்கள். உங்களுடைய எதிர்ப்பை தாய்மார்கள், குழந்தைகள், பெண்கள், பெற்றோர்கள் எல்லாமே, விவசாயிகள் எல்லாமே உங்களுடைய எதிர்ப்புகளை நீங்கள் நிச்சயமாக தெரிவிக்க வேண்டும் என உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். ஒரு மாசத்துல அதான் இன்னும் ஒரு மாதத்திற்குள் பசுமை தீர்ப்பாயத்துடைய தீர்ப்பை தமிழக அரசு நிறைவேற்ற வேண்டும் என உங்களை அன்போடு கேட்டுக்கொள். அன்போடு எல்லாம் கேட்க மாட்டேன், கோபத்தோடு நான் கேட்கிறேன். எங்க உங்ககிட்ட அன்போடு கேட்கிறேன், கோபத்தோடு ஆத்திரத்தோடு நான் கேட்கிறேன். நான் உடனே நிறைவேற்றணும், நிறைவேற்றணும், நிறைவேற்றணும். வேற பார்த்தாச்சு, எல்லாம் பார்த்தாச்சு.
நம்ம அன்புமணி.